அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருவே நமக. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழும் ஒன்றும் தான். இந்த பள்ளியினுடைய 10வது ஆண்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பள்ளியினுடைய தாளாளர் மற்றும் இந்த அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்கள் அனைவருமே கடந்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்று சொல்வார்கள். அதனை போல கற்ற பெரியோருடைய நட்பு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்டதை நினைக்கும் போது கண்டிப்பாக பெரு உவகை என்று சொன்னால், இந்த உலகத்திலே பிறந்திருக்கிற அனைவருமே மகிழ்ச்சி கொண்டு வாழ்வதற்காகத்தான் பிறந்திருக்கிறார்கள். தற்போது கடந்த 2 மணி நேரம் நடந்திருந்த அந்த கலை நிகழ்ச்சிகளை பார்க்க போனால், மற்ற பள்ளியிலே இருக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் நிகழ்ச்சி நிரலிலே நாம் பார்க்கும் பொழுது, முதலிலே வரவேற்புரை, சிறப்புரை, அடுத்தது கலை நிகழ்ச்சிகள், சிறப்புரை முடிந்தவுடனே பரிசளிப்பு என்று சொல்லி பட்டியல் இருக்கும். ஆனால் இந்த பள்ளியிலே அனைத்து மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் அமர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு காரணத்திற்காக முதலிலே நிகழ்ச்சி நிலை வரவேற்புரை கொடுத்துவிட்டு, ஆண்டறிக்கை வாசித்துவிட்டு, மாணவ மாணவிகளுடைய கலை நிகழ்ச்சியை நடத்திவிட்டு, இறுதியாக சிறப்புரை கொடுத்துவிட்டு, இன்னும் 2 நடனங்களை கலை நிகழ்ச்சிகள் மிச்சமாக வைத்துவிட்டு பரிசளிப்பையும் கொடுத்துவிட்டு மிக அருமையான ஒரு முறையில நிகழ்ச்சி நிரலை கோர்த்திருக்கிறார்கள். இது அனைவருமே பங்கு கொள்ள வேண்டும், யாரும் இல்லத்திற்கு செல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த நிகழ்ச்சி நிரலை அமைத்திருப்பது என்பது மிக சுவாரஸ்யமாக இருக்கிறது. உங்களுடைய சின்ன சிறார்கள் முதல் 8ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் உட்பட அனைவருமே இங்கே ஆடல் பாடல், ஆங்கில நாடகம், தமிழ் நாடகம், 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த திரு ராமானுஜருடைய அப்பேற்பட்ட ஒரு சிறு நிகழ்வு என்றெல்லாம் பல வகைகளிலே கோர்த்தெடுத்து மிக எப்படி கல்யாண வீட்டிலே பருப்பும் சாம்பாரும் சாப்பிட்டால் மட்டும் போதாது, ஒரு அவியல் என்று இருப்பது ஒரு வைப்பார்கள். அதை போல அவியலை சாப்பிட்டால் தான் எனது மனமானது என்னாகும், சந்தோஷம் அடையும். அதை போல கலந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலவை சாதம் மாதிரியாகவும் அவியல் மூலமாகவும் இந்த நிகழ்ச்சி நிரலை அமைத்திருப்பது ரொம்ப ரொம்ப வரவேற்க தகுந்தது. எந்த பள்ளியிலும் காணாத ஒரு அருமையான ஒரு திட்டமிடல். இதை போல ஒரு ஸ்கூல்ல வச்சுக்கிட்டு பக்கத்துல இரண்டு கட்டடத்தை வைத்துக் கொண்டு ஒரு மாபெரும் மேடையை வைத்திருக்கிறார்கள். கட்சி மாநாடுல கூட இந்த மேடை அமைப்பட்டிருந்தது கண்டிப்பா சாதாரண விஷயம் அல்ல. ஐயா அவர்கள் வந்து பார்த்தால் ஒரு அருமையான ஒரு இந்த சிபி சக்கரவர்த்தியினுடைய நாடகத்திலே அவருக்கு அவர் உடம்புக்கு தகுந்த மாதிரி ஓடாம ஆடாம அவர் உடம்புக்கு மீறி ஓடி ஆடக்கூடிய சிறிய அந்த வயது போல ஆங்கு முங்கு ஓடுவதை பார்த்தால் நாங்களெல்லாம் தோற்று விடுவோம் என்று சொல்லக்கூடிய வகையிலே இருக்கிறார் அவருடைய அந்த மனம். சடார்னு பேக்ரவுண்ட் எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் உள்ள பார்த்தா ஒரு பெரிய அரண்மனையே காத்திருக்கு. என்னென்னு சொன்னால் எந்த நிகழ்ச்சிக்கு எந்த நாடகத்திற்கு எந்த அரங்கிற்கு எது பொருத்தமோ அதை போல இந்த திட்டமிடல் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான விஷயத்தை ஐயா வந்து அமைத்திருப்பது என்பது எதிர்கால நோக்கத்திற்குரிய அப்பேற்பட்ட பல திட்டங்களை வைத்துத்தான் இதை செய்ய முடியும். அந்த வகையிலே அவருடைய திட்டமிடல், அவருடைய ஆளுமை திறன், அந்த ட்ரஸ்ட் உறுப்பினர்களுடைய அந்த ஒத்துழைப்பு, எல்லா நிகழ்ச்சிகளிலுமே இந்த ஆண்டறிக்கையை படுத்து பார்த்தா பல்வேறு இடங்களுக்கும் இந்த மாணவ மாணவிகள் சென்றிருக்கிறார்கள், எட்டுத்துக்கும் சென்றிருக்கிறார்கள், பரிசுகளையும் வென்றிருக்கிறார்கள். இந்த வகையிலே இந்த சிறிய அமைப்பை வைத்துக் கொண்டு இவ்வளவு தூரத்துக்கு பெரிய ஒரு ஆற்றல் நிறைந்த ஒரு கல்லூரி ஆண்டு விழா கூட இந்த மாதிரி ரொம்ப விசேஷம் இருக்காது. என்ன சொன்னால் தமிழுக்குரிய ஆர்வம், ஆங்கிலத்திற்குரிய மொழியாக்கம், நடனத்திற்குரிய விஷயங்கள், சிறிய அரங்கத்திற்குரிய விஷயங்கள் என்றெல்லாம் கலந்தது மாதிரி அழகாக நிகழ்ச்சி அமைத்திருப்பது என்பது கல்லூரி ஆண்டு விழா கூட கண்டிப்பா கிடையாது. என்ன சொன்னால் கல்லூரி ஆண்டு விழா நாங்கெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம், குத்தாட்டமாக இது மாதிரி டப்பாங்குத்து டான்ஸாகத்தான் இருக்கும். ஆனால் இதுல சின்ன சிறார்கள் பூவே பூவே என்று சொல்வது போல அந்த ட்ரெஸ் அமைப்பு, மஞ்சள் பூ என்ன சொன்னால் இது வந்து பேரண்ட்ஸ் வந்து வாங்கி கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த ட்ரெஸ் வாங்குறதுக்கு எப்படி ஒரு 1500 ரூபா இருக்கும் ஒரு ட்ரெஸ். வீட்டில் அவங்க கணவன்கிட்ட சொல்லி 1500 ரூபாய் ஒரு ட்ரெஸ் வேணும்னு சொன்னா இந்த ஸ்கூல்ல ஒரு வேலையே இல்லையா, இதே பொழப்பு தானா, 1000 நாங்கள் தர முடியாது அப்படிலாம் வீட்டில் என்னது சண்டை போடும்போது அப்படியே குழந்தை தனியா உட்காந்துருக்கும். அம்மா இது கூட நீ வாங்கி தர மாட்டேன், என்னை பெற்றதுக்கு என்ன உனக்கு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சிறுவரனுடைய ஆசை நிறைவேற்றுவதற்கு அந்த இல்லத்தினுடைய தாய்க்குளம் பட்ட பாடு இருக்கிறதே மிக மிக அதிகமாக இருக்கிறது.
உடனே கூட வந்திருக்கிறார், கணவர் வந்திருக்கிறார். ஆடும்போது மேல ஏறி இருக்கும்போது பாத்தியா, நம்ம குழந்தை பின்னாடி இருக்கு, நம்ம குழந்தை நடுவுல இருக்கு, நம்ம குழந்தை முன்னாடி இருக்கு, நம்ம குழந்தை ட்ரெஸ்ல பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு, உங்களை மாதிரி இல்ல என்னைய மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு யாரு அந்த அம்மா வேற சொல்லும். இந்த மாதிரி அந்த நடனத்தை பார்க்கும் போது 1500 ரூபாய் என்பது என்னது சர்வ சாதாரணமாக தெரியும். இதெல்லாம் வந்து இந்த வயசுல தான் செய்ய முடியும். இப்ப நான் டான்ஸ் ஆனா எப்படி இருக்கும் உங்களுக்கு? கண்டிப்பா அது யாரும் பார்த்து சகிக்க முடியாது, எந்திரிச்சு போயிடுவாங்க, ஒரு பயிலும் இருக்க மாட்டான். ஆனா அந்த சின்ன குழந்தைகள் வந்து அதற்கு உரிய முறையில பார்க்கும்போது இதை வந்து போட்டோ எடுத்து அது வந்து கல்லூரியில அளவுல படிச்சு அதுக்கு ஒரு திருமணம் முடித்து அது ஆடவராக இருந்தாலும் சரி பெண்டிராக இருந்தாலும் சரி தன்னுடைய இல்லத்திற்கோ அல்லது உத்தியோகத்திற்கோ போகும்போது இந்த பழைய நினைவுகளை பார்க்கும் போது நம்ம ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி இருக்கிறது அல்லவா, அது வாழ்க்கையில எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. அந்த மாதிரி சிறிய வயதிலேயே இவ்வளவு தூரத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார் இந்த பள்ளியினுடைய தாளாளர் மற்றும் ட்ரஸ்ட் உறுப்பினர்கள். அவர்களுக்கு தான் நீங்க ஓங்கிய கரகோஷம் தர வேண்டும், கண்டிப்பா தரணும். ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? அந்த ஆங்கிலத்தில் பேசிய சிபி சக்கரவர்த்தி கண்டிப்பா அவங்க தமிழ்ல தான் பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். என்ன சொன்னால் சிபி சக்கரவர்த்தி திரும்ப சர்வ சாதாரண ஆள் இல்ல, சோழ பரம்பரையில வந்திருக்கிற ஒரு மாபெரும் மன்னன். ஆனா வந்து இந்த வித்தியாசமா இதை செய்யணுமே அப்படின்னு அது யாருடைய ஐடியா என்று தெரியவில்லை. தலைமை ஆசிரியருடைய ஐடியாவாக இருக்கலாம் அல்லது நம்முடைய தாளாளருடைய ஐடியாவாக இருக்கலாம். நல்லா பார்த்து அது சில பேருக்கு புரிந்திருக்கும், சில பேருக்கு புரியாமல் இருக்கும். ஆனால் சிபி சக்கரவர்த்தினுடைய அப்பேற்பட்ட கதை எல்லாருக்கும் தெரியும். ஒரு புறாவுக்காக தன்னுடைய தசையையே அறுத்து கொடுத்த ஒரு கதை. அறுத்து கொடுக்கும் போது உன்னுடைய இடதுகளிலிருந்து ஏன் கண்ணீர் வடிகிறது என்று பார்க்கும்போது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய புராண கதையானது இந்த இடத்துல வந்து திணிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல இந்த கொடைத்தன்மை வாய்ந்த அந்த குணத்தை சிறிய குழந்தைகளிடம் வந்து விதைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆர்வம் எங்கும் பாராதது. ராமானுஜ ஸ்ரீ ராமானுஜ வித்யாலயா SRV என்று சொல்லக்கூடிய மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது உள்ளவரை என்னுடைய பேச்சு இருக்கும் என்று சொல்லி ஒரு பழைய காலத்து ஒரு பாடல் உண்டு. அது போல SRVயில் படிக்கும் போது நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சேன்னு தான் சொல்ல முடியும். என்ன சொன்னால் அப்துல் கலாம் எங்கே படித்தார் என்று சொன்னால் உங்களுக்கு ராமநாதபுரத்தினுடைய சாதாரண நகராட்சி ஸ்கூலிலே படித்தார், பள்ளியிலே படித்தார். அது மாதிரி நீங்கெல்லாம் பெரிய ஆளாகக்கூடியவர்கள், உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் என்னது உங்களை விட பெரிய உயரத்துக்கு செல்லக்கூடியவர்கள். நாங்களெல்லாம் பிறந்திருக்கும் போது, ஐயாவெல்லாம் பிறந்திருக்கும் போது செல்போன் ஏது, ஒண்ணுமே கிடையாது, தொலைக்காட்சி கிடையாது. ஒரு பஞ்சாயத்துல ஒரு சின்ன தொலைக்காட்சி சாலிடார் அல்லது எல்காட் தொலைக்காட்சி வச்சிருப்பாங்க. தமிழ் நிகழ்ச்சி இருக்காது, ஹிந்தி நிகழ்ச்சி தான் இருக்கும். வாரத்துக்கு ஒரு மாதிரி சித்திரக்கார் என்று வெள்ளிக்கிழமை சினிமா பாட்டு போடுவாங்க, ஒரு 4-5 பாட்டு. அதுக்காக எவ்வளவு தவம் இருந்திருக்கிறோம் என்று தெரியுமா? ஆனா இப்ப அப்படியா? கையிலே கையடக்க பேசி இப்ப கம்ப்யூட்டர் பொறுத்த வரைக்கும் இன்னைக்குள்ள தினமலர்ல போட்டிருக்கிறாங்க, கம்ப்யூட்டர் பொறுத்த வரைக்கும் கேமரா பொறுத்த வரைக்கும் எல்லாம் காலங்காலமாக ஓடிவிடும். ஏன்னா கணிப்பொறி இருக்கக்கூடிய சில தொழில்நுட்ப வசதி, புகைப்பட கேமராவில் இருக்கக்கூடிய சில தொழில்நுட்ப வசதி எல்லாம் கையடக்க கேமராவில் ஸ்மார்ட் போன் என்று சொல்லக்கூடிய அந்த செல்போன் அலைபேசியிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் இப்ப இருக்கிற பிள்ளைகள் எவ்வளவு தூரத்திற்கு வளர்ச்சியை நோக்கி போயிருக்கிறார்கள். பல பேருக்கு ஸ்மார்ட் போனை எப்படி பயன்படுத்தனே தெரியாது. எங்களை மாதிரி உள்ள ஆளுகளுக்கு ஏதோ கால் வரும், ஏதோ கால் போகும், அவ்வளவுதான். ஒரு காதுல வச்சு பேசணும், முடிஞ்சு போச்சு. ஆனா இப்ப இருக்கிற சின்ன குழந்தை என்ன மாதிரி பேசுது பாரு, எப்பா இங்க ஓடி வா, இதை பாரு, படம் காமிக்குது. நமக்கே படம் காமிக்குது. பயாஸ்கோப் படத்தை பார்த்தா எங்களுக்கு ஒரு படம் காமிக்குது, பாருப்பா பாரு அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே இதுல நாடகம் 200ல இருந்து ஒரு 250 மாணவ மாணவிகள் படித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட இதுல நடித்திருக்கிறவர்கள் கண்டிப்பாக ஒரு 100க்கு மேல வரும் எண்ணிக்கை எடுத்து பார்த்தால். அந்த 100 பர்சனாலிட்டி என்று சொல்கிறோம் அல்லவா, அதை பார்க்கும்போது மீதி இருக்கிற 100 120 பேருக்கு என்ன தெரியுமா, அடுத்த ஆண்டு விழாவிலே நானும் பங்கேற்பேன் என்று சொல்லக்கூடிய ஒரு உறுதிநிலை அவர்களுக்கு வரும். இதுதான் வந்து என்னது பர்சனாலிட்டி, ஆளுமை திறனை வள வைக்கக்கூடிய சில விஷயங்கள் இங்கே நடந்தேறின. மேடையினுடைய பின்புறத்தை பாருங்க, எந்த ஒரு கலைநயம், ஐயா இருக்கிற ஏகப்பட்ட கலைநயம். உண்மையா இருந்தாலும் எனது வெளிப்படையா பேசிடுவார், வெளிப்படையான ஆளு. நான் ஒரு 3 ஆண்டுக்கு பழைய விதத்திலே ரொம்ப வெளிப்படையான ஆளு. அது இப்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவ்வளவு தூரத்துக்கு கலைநயம், மேடை அமைப்பு உயரமா அமைச்சிருக்கிறார். ஏன் எப்பவுமே ஆண்டு விழா நடக்கும்போது என்னது தன்னுடைய குழந்தையை பார்க்க வேண்டும் என்று சொல்லி பேரண்ட்ஸ் எல்லாம் பக்கத்துல வருவாங்க. பசங்க என்னது ரொம்ப நெருக்கடியா இருக்கும், 2-3 ஸ்டூலை வேட போட்டு அவங்களுக்கு மறைப்பாங்க, அதையும் மீறி தாண்டி உள்ள வந்துருவாங்க. அதையெல்லாம் கணக்கிலிட்டு உயரமான மேடை அமைத்தால் கண்டிப்பா எனது தலை தான் வந்து எட்டி பார்க்கும் அப்படிலாம் ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க தாளாளர். எனவே அவருடைய அந்த அந்த திட்டமிடல் பாராட்ட தகுந்தது. ஆனால் எனது பெற்றோர்களை இங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு புரிகிறதோ இல்லையோ, இனி வருங்கால பிள்ளைகள் உங்களுக்கு அதிகமாக வளரும் போது ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்பட்டு வளர்ந்த பெற்றோர்களை கைவிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு உறுதிப்பாட்டை 8ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் வரைக்கும் விவரம் தெரிந்தவர்களும் சரி விவரம் தெரியாதவர்களும் சரி இதை ஒரு ஆயுதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சிறிய ஒரு சிரவணகுமாரன் என்ற ஒரு சிறிய பையன், கண் தெரியாத தன்னுடைய பெற்றோர்கள் என்ன செய்யறான், அழைத்துட்டு போகிறான். அவங்களுக்கு ஒரு ஆசை, காசி யாத்திரை போகணும்பா அப்படின்னு சொல்லி குழந்தைகிட்ட சொல்லும் போது, ஏம்பா கண்ணு உனக்கு தெரியாது, காசி யாத்திரை தேவையா அப்படின்னு அந்த பையன் சொல்லலை. சொல்லாம என்ன பண்ணிட்டான், சரிப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சிபி சக்கரவர்த்தி தராசு இருக்கிறதோ அதை போல தன்னுடைய நோயான அம்மாவையும் அப்பாவையும் ஒரு தராசுல வச்சு காவடி மாதிரி தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு அந்த பையன் போயிட்டே இருக்கிறான். போயிட்டே இருக்கும்போது, எப்பா எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, எனவே எனக்கு ரொம்ப தண்ணி எங்கிட்ட இருந்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா அப்படின்னு சொல்லி அம்மாவும் அப்பாவும் பக்கத்துல ஒரு மரத்துல இறக்கி வச்சுட்டு இந்த பையன் மட்டும் போறான். ஒரு குறைந்தது ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி போனோம்னா ஒரு குளம் இருக்கிறது. அது வெளிப்படையான ஒரு குளம், படிகள் இல்லாத குளம். வாயை வச்சுட்டு என்ன செய்யறான், ஏதாவது கிடைக்காதா என்று சொல்லி ஒரு சிறு கோப்பையை பக்கத்துல தேடி எடுத்து அப்படியே என்னது அவன் முத குடிக்கலாமேன்னு சொல்லி வாயை வச்சு குடிக்கிறான். எப்படி மாடு குடிக்குமோ அது மாதிரி குடிக்கிறான். குடிச்சோன்னா பழக்கு பழக்கு பழக்குன்னு ஒரு சத்தம். அந்த பக்கமாக வந்திருக்கிற தசரத சக்கரவர்த்தி இது ஏதோ ஒரு மான் இருக்கிறது என்று சொல்லி என்ன செய்யறாராம், அப்படியே அம்பை எய்கிறார். எய்த மாத்திரத்திலேயே சிறுவன் மீது அவனுடைய அம்பு படுகிறது. தசரத சக்கரவர்த்தியினுடைய அம்பு, ராமனுடைய தந்தையார், அவர் எய்த அம்பு தெரியாமல் செய்த அம்பு அவன் மீது படுகிறது. பட்ட உடனேயே ஆண் அலறான். அதுக்கப்புறம் தான் மனிதனுடைய சத்தம் கேட்கிறது என்று சொல்லி வேக வேகமா வந்து பார்க்கிறார். சிறுவன் மீது அம்பு இருக்கிறார். பார்த்த மாத்திரத்திலே பதபதைக்கிறார் இந்த மாவேந்தர். என்னப்பா இவ்வளவு தூரத்துக்கு ஆயிப்போச்சு அப்படின்னு சொன்னா, அப்பையும் பாருங்க, தயவு செய்து நான் இறந்து விட்டேன் என்று என்னுடைய தந்தையை தாயிரம் சொல்ல வேண்டாம். இந்த கோப்பையிலே நீர் இருக்கிறது, தாகம் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்னுடைய அப்பா அம்மா, அதுக்காகத்தான் இதை வந்து நான் எடுத்தேன். எனவே இதை தயவு செய்து என்ன செய்யறீங்க, நான் இறந்து பட்டேன் என்று சொல்லாதீர்கள். அப்படி சொன்னால் கண்டிப்பா தாகம் என இருந்த போது கூட தண்ணீரை குடிக்க மாட்டார்கள் என்னுடைய அப்பா அம்மாவும். எனவே அவர்களுக்கு தெரியாமல் சொல்லாமல் தண்ணீர் குடித்ததுக்கு பிறகு நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி தசரத சக்கரத்தில் அந்த கோப்பையை கொடுக்குறான் அந்த பையன். நேரா அங்க போய் என்னது பெற்றோரிடம் கோப்பையை கொடுக்கும்போது, நீ என் பையன் எங்கன்னு கேட்டா வந்துகிட்டு இருக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லி தண்ணியை குடிச்சிடுறாங்க. குடிச்சு முடித்த மாத்திரத்துலதான் என் பையன் எங்க பையன் கேட்கும்போது, நான் தெரியாமல் விட்ட அம்பு அவன் மீது பட்டு அங்கே இறந்து கிடக்கிறான் என்று சொன்ன மாத்திரம். அதுக்கப்புறம் பெற்றோர்கள் தசரத சக்கரவர்த்திக்கு நிறைய சாபம் விட்டாங்க, அது வேற கதை. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அம்மா அப்பாவினுடைய தாகத்தை போக்குவதற்காக ஒரு சிறு குழந்தையானவன் தான் இறந்து விட்டாலும் அவனுடைய ஆசை அல்ல, தாகம் அடிப்படை தேவை, அதை தீர்ப்பதற்காக இந்த சிறுவன் பட்ட பாடு இருக்கிறது அல்லவா? அதை போல இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் தன்னுடைய தாய் தந்தரினுடைய ஆசை என்ன செய்ய வேண்டும், கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நீதி கருத்து. இன்னொரு கருத்து என்ன செய்யறது, பொய் பேசக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்தை இந்த இடத்திலே சொல்வதிலே பெருமை அடைகிறேன். இது சர்வசாதாரணமா எல்லாருமே சொல்லியிருக்கலாம். பொய் பேசாதவன் யாரு, ஹரிச்சந்திரன் என்பது. ஹரிச்சந்திரன் கண்டிப்பா பொய் பேசியிருக்கிறாரா? இல்ல. ஆனால் பேசியிருக்கிறார், பல தடவை பேசியிருக்கிறார். அவருக்கு குழந்தையே இல்லை ஹரிச்சந்திரனுக்கு. உடனே என்ன செய்கிறார், வருண பகவானை நோக்கி தவம் இரு என்று சொல்லி வசிட்டர் சொன்ன உடனே தவம் இருக்கிறார். மாபெரும் தவம் இருந்து கடைசி வருண பகவான் காட்சி கொடுத்து, உனக்கு குழந்தையை அருளுகிறேன், கவலைப்படாதே. ஆனால் குழந்தை பெத்த உடனேயே ஒரு யாகம் நடத்த வேண்டும். அந்த யாகத்திலே உன்னுடைய குழந்தையை அந்த யாகத்திலே நீ போற்றணும், எனக்காக, சம்மதமா அப்படின்னு சொன்னோன்னா, மார்க்கண்டேயனை பெற்று இருக்கக்கூடிய தாய் தந்தையர் என்ன செஞ்சாங்க மாதிரி, சரி நான் போட்டுறேன், அப்போதைக்கு எனக்கு குழந்தை இருந்தா சரின்னு சொல்லிட்டு போதுன்ட்டு ஒத்துக்கிட்டார். குழந்தை பிறந்தது ஹரிச்சந்திரனுக்கு.
பிறந்த உடனே வருண பகவான் தோன்றுகிறார். என்ன யாகம் நடத்த ஆரம்பிக்கலையா, குழந்தைய போடு, எனக்காகத்தானே நீ வேண்டி இருந்த, கொடுத்துட்டல்ல, நான் கேட்டதை நீ கொடு அப்படின்னு சொன்னோன்னா என்ன செய்யறாரு? பொய் பேசுறார். குழந்தை பிறந்து தீட்டு கூட கழியவில்லை, தீட்டோடு யாகம் நடத்தினால் அது உனக்கு வந்து சேராது, அவிர்பலி, எனவே இந்த தீட்டெல்லாம் கழியட்டும் என்று சொல்லி ஒரு 41 நாள் கழிக்கிறார். 41வது நாள் வந்து நிற்கிறார் வருண பகவான். தீட்டெல்லாம் கழித்து விட்டதல்லவா, யாகத்தை நடத்த. இல்ல குழந்தைக்கு காது குத்தணும், காது குத்துனதுக்கு அப்புறம் நான் யாகம் வளர்த்து எனக்கு பலியிடுறேன்னு சொன்னா.